திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த பதிவில் நீங்கள் பார்க்க இருக்கிறது அடியேன் சிவசிவ அன்பே சிவம் டெலிசேனலில் ஆற்றிய கார்த்திகை தீபத்தின் சிறப்பு என்ற பகுதியை பார்க்க இருக்கிறீர்கள். இதில் நீங்கள் பார்க்க இருக்கிறது மூணாவது தொகுப்பு. இரண்டு தொகுப்பை பார்த்தவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சிவாய நம.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது சிவ சிவ அன்பே சிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் காரைக்கால் விஜயலட்சுமி அம்மா அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். நீங்க தலைப்பு சொல்லி ஸ்டார்ட் பண்ணலாமா? நன்றி.
சரி, ஓகே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நான் என்று வணங்கும் நடராஜ பெருமானின் பொன்னார் திருவடிகளை போற்றி வணங்கி, ஐந்தொழில் புரிகின்ற அந்த சதாசிவமூர்த்தியை போற்றி வணங்கி, 25 முகங்களில் நமக்கு என்றும் அருள் செய்கின்ற அந்த மகா சதாசிவமூர்த்தியை போற்றி வணங்கி, கார்த்திகை தீபத்தின் சிறப்பு என்ற தலைப்பில் சில கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இறையருளும் குருவருளும் கூட்டிவிட்டிருக்கிறது. இந்த நல்ல நிகழ்ச்சியை நமக்கு தொடர்ந்து நல்கி வருகின்ற சிவசிவ அன்பே சிவம் சேனலும் மற்றும் அதன் ஒருங்கிணைப்பாளரான பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் என் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோட வந்திருக்க ஆன்மீக அடியவர்கள் அத்துணை பேருக்கும் என் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். இப்ப நம்ம கார்த்திகை தீபத்தின் சிறப்பு அப்படிங்கிற தலைப்புக்குள்ள நம்ம போவோம். இன்னொரு வித்தியாசமான இது என்ன சொல்றாங்கன்னா, கார்த்திகை மாசம் பௌர்ணமி திதியில, பௌர்ணமி திதி அன்னைக்கு ஒட்டி செடி அப்படிம்பாங்க. ஒட்டி செடினா எல்லாருக்கும் ரொம்ப தெரியாது, இந்த நாயுருவி செடி அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா? அதோட அந்த நாயுருவி செடியோட வேற பறிச்சுட்டு வரணுமா. அதை பறிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வந்து அந்த வேற வந்து பூஜை ரூம்ல வச்சு நம்ம தீபம் ஏத்தி நம்ம எப்போதும் பூஜை பண்ணுவோம் பாத்தீங்களா? அந்த மாதிரி ஒரு பூஜைய பண்ணோம்னா நமக்கு வந்து தன லாபம் கிடைக்கும் அப்படின்னு, செல்வம் வந்து நல்லா சேரும் அப்படின்னு சொல்லி அழகா சொல்றாங்க. அந்த மாதிரி ஞாயிறு செடினா ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு பேர் ஒட்டி செடி அப்படிங்கிறாங்க. அந்த ஒட்டி செடியை கொண்டு வந்தோம்னா அதோட வேரோட கொண்டு வரணுமா, வெறும் செடியை மட்டும் பிடிக்கிட்டு வரக்கூடாது. வேரோட கொண்டு வந்து பூஜை ரூம்ல கொண்டாந்து வச்சு அதை வந்து தீபம் ஏற்றி வழிபட்டோம்னாக்கா தனம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், எல்லாத்துலயும் சிறந்தது வந்து சோமவார விரதம். இந்த கார்த்திகை மாசத்துல இருக்கிற சோமவார விரதம் அப்படின்னு சொன்னேன். இந்த சோமவார விரதத்துல வந்து விரதம் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட பல பாவங்கள் கழியுமா. இந்த பாவங்களை போக்கணும் அப்படின்னாக்கா இந்த சோமவாரத்துல விரதம் இருந்தோம்னா நம்ம பாவங்கள்லாம் கழியும் அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி காவிரியில நீராடுறது, தீபதானம் செய்யறது, அது மாதிரி வெண்கல பாத்திரம் கொடுக்கறது, தானியம் வாங்கி கொடுக்கறது, பழம் வாங்கி கொடுக்கறது, தானம் செய்யறது, ஆடை தானம் செய்யறது, கல்விக்கு யாருக்காவது கல்விக்கு உதவி செய்யறது, இதெல்லாம் வந்து இந்த கார்த்திகை மாதத்துல இப்போ ஒருத்தவங்களுக்கு அந்த மாதிரி தானம் செய்யறோம் அப்படின்னா தீபம் ஏத்தி இந்த தானத்தை நம்ம செஞ்சோம்னாக்கா இது வந்து நமக்கு நல்ல பலனை தெரியும். இதெல்லாம் வந்து நம்ம செஞ்சோம்னா செல்வமும் சேரும் அப்படிங்கிறாங்க. இப்ப நம்ம தானம் கொடுக்கறோம்னாலும் எல்லாரும் நிறைய நினைப்பாங்க, நமக்கு மிஞ்சிதான் தான தர்மம் அப்படின்னு. உண்மையிலே தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. ஆனா அது வந்து உண்மையான எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, என்னகிட்ட 10 ரூபா இருக்குன்னா நான் வந்து ஒரு 5 ரூபா தானம் செய்யலாம், எனக்கு மிஞ்சி நான் 10 ரூபாய்க்கு மேல எப்படி தானம் செய்யறது அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு இருக்கிற நமக்கு போகதான் நம்ம தானம் செய்யணும் அப்படின்னு, தனக்கு மிஞ்சி இருக்கிறதா தானம். அது அப்படி கிடையாது, தனக்கு மிஞ்சி தானம் செய்யணும் அப்படின்னு. நீங்க 10 ரூபா தான் சம்பாதிக்கிறீங்கன்னா குறைஞ்சது ஒரு 12 ரூபாயாவது நீங்க என்ன பண்ணணும், தானம் பண்ணணும். உங்களுக்கு மிஞ்சி, அதாவது தனக்கு மிஞ்சி நம்ம எவ்வளவு செய்ய முடியும்னா அதுக்கு மேலதான் நம்ம தானம் செய்யணுங்கிறது தான் பழமொழி. ஆனா அதை அவங்க என்ன பண்ணாங்க, எப்படி அவங்களுக்கு சௌரியமா இப்ப எல்லாரும் மாத்தி அதை சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த கார்த்திகை மாதத்துல புராணம் சொல்றது, எந்த புராணமா இருந்தாலும் சரி, முருகப்பெருமானோட புராணம் இருக்கட்டும், திருவிளையாடல் புராணம் இருக்கட்டும், சிவபுராணம் இருக்கட்டும், இத வந்து தீபம் ஏத்தி வச்சுட்டு இந்த புராணத்தை சொல்றதாம் எல்லாருக்கும். அப்படி சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா நோய் போகுமா, ஏழ்மை தீருமா, அத மாதிரி இந்த மாதிரி செய்யற பலன் வந்து 2 மடங்கு. இந்த புராணம் கேட்டுட்டு நம்ம ஒரு தானம் செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த தீபத்தை ஏத்திட்டு ஒரு தானம் செய்யறோம் அப்படின்னா, இப்ப சாதாரணமா நீங்க வந்து ஒரு வேற மாதத்துல கார்த்திகை மாதம் இல்லாம இந்த தீபம்லாம் ஏத்தாம ஒரு குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறீங்க, இல்ல ஒரு கல்விக்கு பணம் கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா அது 1 மடங்கு பலன் தரும்னா, இந்த கார்த்திகை மாதத்துல வர்ற தீபம் ஏத்தி நீங்க அந்த குழந்தைக்கோ இல்ல யாருக்கோ நோய் இருக்கு. இன்னொன்னு வந்து என்னன்னா, நோய் இருக்கிறவங்களுக்கு மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கறது, அது வந்து இன்னும் நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி செய்யறதும் வந்து நோய் இல்லாம வாழுறதுக்கு ஒரு வழிவகுக்கும், டபுள் மடங்கு பலன் நமக்கு தரும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொன்னு என்ன, கார்த்திகை மாதத்துல நெல்லிக்கனி வாங்கி தானம் செஞ்சாலும் உயர் பதவி கிடைக்கும் அப்படின்னு. இப்ப நமக்கு ரொம்ப நாளா ப்ரொமோஷன்ல இல்ல நம்மள வந்து அதாவது ஒரு இதாவே வச்சிருக்கிறாங்க, நம்மள வந்து இன்னும் பர்மனண்டே பண்ணல, அந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை ஆபீஸ்ல இருக்கும். சில பேருக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல பர்மனன்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு வருஷம் இருக்காது, அது 2 வருஷம் 3 வருஷம்னு இழுத்துக்கிட்டே போகும். ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி காரணங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா. அப்போ என்ன சொல்றாங்கன்னா, நெல்லிக்கனிய வாங்கி தீபம் ஏத்தி அதை பூஜை செஞ்சு அதை வந்து நீங்க தானமா யாருக்காவது கொடுத்தீங்கன்னாக்கா கண்டிப்பா உங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி கார்த்திகை மாதத்துல ஆலயங்கள்ல போய் சுத்தம் பண்றது, உழவாரப்பணி எப்ப செஞ்சாலும் பலன்தான். ஆனா கார்த்திகை மாதத்துல கோயில்ல உள்ள தீபங்கள், அந்த சரவரிசை அப்படிலாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் போய் நம்ம சுத்தப்படுத்தி கொடுக்கறது. அந்த மாதிரி செய்யும் போது உழவாரப்பணி செஞ்சாலே பலன் கிடைக்கும். இந்த மாதிரி கோயில்ல உள்ள தீபங்களை வந்து சுத்தம் பண்ணி கொடுக்கறது, அது செஞ்சாலும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, கார்த்திகை மாதத்துல பிறக்கக்கூடிய ஆண் குழந்தைகள் அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யக்ஞ புருஷர்கள் அப்படின்னு சொல்றாங்க அவங்களுக்கு. அதே மாதிரி பெண் குழந்தைகள் வந்து லட்சுமி, அதாவது லட்சுமியோட யக்ஞ புருஷன் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, அது மாதிரி லட்சுமியோட வரம் வாங்கினவங்க இந்த கார்த்திகை மாசத்துல பிறக்கிறவங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி கார்த்திகை மாசம் வர ரமா ஏகாதசி, இது வந்து ஒரு சிறப்பான நாள். இந்த நாள்ல வந்து நம்ம தீபம் ஏத்தி வழிபட்டாலும் ரான்னா நெருப்பம், அதே மாதிரி மான்னா தாயி, அதாவது ஒளி பொருந்திய ஏகாதசி அப்படின்னு பொருள் பேரம். அப்ப அந்த நாள்ல வந்து நம்ம பெருமாள் கோயில்ல போய் நெய் தீபம் ஏத்தி வணங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். நெய் தீபம் ஏத்துறது மட்டும் இல்லாம நெய் தீபம் ஏத்தி 11 தடவை வலம் வரணும். அந்த மாதிரி 11 தடவை வலம் வந்தான்னா அப்ப வந்து தாய் யாரு, மகாலட்சுமி, அவங்களோட அருள் வந்து நமக்கு அருள் கடாட்சம் அப்படி பெருகி வருமா நமக்கு. இந்த மாதிரி செஞ்சோம்னா, இந்த ரமா ஏகாதசி அன்னைக்கு நம்ம வந்து இத மாதிரி போய் வணங்கி செஞ்சோம் அப்படின்னாக்கா அவ்வளவு அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி தீபம் ஏத்துறதுக்கு நிறைய முறைகள் இருக்கு. அதாவது என்னன்னா, கிழக்கு பக்கம் ஏத்துறோம்னு வச்சுக்கோங்களேன், மேக்சிமம் வந்து நம்ம வந்து கிழக்குலதான் ஏத்தணும். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து செல்வம் அப்படிங்கறதோட, அதாவது செல்வம் வந்து படிப்பு பணம் இதெல்லாம் விட ஆரோக்கியம் தான் ரொம்ப முக்கியம். ஆரோக்கியம் இருந்ததுன்னா நம்ம எல்லா செல்வத்தையும் சம்பாதிச்சுக்கலாம், எல்லா படிப்பையும் படிக்கலாம். அப்ப நமக்கு முதல்ல என்ன தேவை? ஆரோக்கியம் தான் தேவை. அப்ப ஆரோக்கியம் தேவைன்னா நம்ம எப்படி ஏத்தணும் அப்படின்னா கிழக்கு பக்கத்துலதான் ஏத்தணும் அப்படின்னு. அதே மாதிரி வடக்கு பக்கத்துல ஏத்தனோம்னாக்கா, ஏன்னா அது குபேர திசை அப்படின்னு சொல்றதுனால நமக்கு செல்வம் நிறைய சேரும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி மேற்கு திசை பார்த்து ஏத்தனோம்னா நமக்கு இருக்கிற கடன் எல்லாம் தீரும் அப்படிங்கிறாங்க. விளக்கு ஏத்தும் போது இவ்வளவு நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு திசையும் ஒரு ஒரு பலனை தரும். தெற்கு திசையில மட்டும் என்ன பண்ணக்கூடாது, விளக்கு ஏத்தக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதனால நம்ம வந்து இப்ப வீடுகள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா உதாரணமா சொல்ல போனோம்னா 3 தீபம் ஏத்தணும். என்னத்துக்கு அப்படின்னாக்கா, கிழக்கு பார்த்து ஏத்துறது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஆரோக்கியமா இருக்கணுங்கிறதுக்காக ஏத்துறது. வடக்கு பார்த்து ஏத்துறது வந்து பாத்தீங்கன்னா செல்வம். ஏன்னா பணம் இருந்தாதான் இந்த காலத்துல வந்து எதையும் நம்ம செய்ய முடியும். பணம் இல்லாம எதையுமே நம்ம செய்ய முடியாது. பணம் இருந்ததுன்னா பணம் பத்தும் செய்யணும்னு அந்த காலத்துல சொல்லிட்டு போயிருக்காங்க பாத்தீங்களா. அப்ப அதனால வடக்கு திசை பக்கம். அப்ப நமக்கு பணம் இருக்கணும், அதே மாதிரி ஆரோக்கியமா இருக்கணும். அப்ப வந்த பணம்லாம் வந்து நமக்கு கடன்ல போகுது, இல்ல ஏதோ பிரச்சனையில போகுது அப்படின்னா அதுக்கு என்ன சொல்றாங்க, மேற்கு திசை பார்த்து ஏத்தணும். அப்ப நமக்கு ஒரு வரம் வேணும், நம்ம வேண்டது நடக்கணும் அப்படின்னா அப்ப நம்ம ஒரு விளக்கு ஏத்தணும். அப்ப 3 விளக்கு ஏத்தி நம்ம என்ன செய்யணும், எப்போதுமே நம்ம வேண்டிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதம் 30 நாளுமே வந்து அதிகாலையில நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி நீராடி சிவ விஷ்ணு பூஜை, சிவனை கும்பிடுறவங்க வந்து சிவ பூஜை செய்யலாம், விஷ்ணுவை கும்பிடுறவங்க விஷ்ணு பூஜை செய்யலாம். இதெல்லாம் செஞ்சு தீப தானம் செஞ்சு வீட்டுல எல்லா இடங்கள்லயும் தீபத்தை வந்து வரிசையா ஏத்தி, அப்படி வரிசையா ஏத்தி வழிபட்டோம்னா குறைவற்ற செல்வம் நம்ம வீட்டுல நிறைஞ்சு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அத மாதிரி கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமை, இப்ப கார்த்திகை மாதம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஞாயிற்றுக்கிழமையில அதிகாலையில 5ல இருந்து 6 மணிக்குள்ள சிவபெருமானும் பார்வதி தேவியும் அஸ்திர தேவியோட குப்த கங்கைக்கு வராங்களாம். அப்ப அந்த நாள்ல வந்து அந்த கார்த்திகை மாசத்துல அந்த ஞாயிற்றுக்கிழமை போய் அங்க நீராடி நம்ம தீபம் ஏத்தி வழிபட்டோம்னா நம்ம பிரம்மகத்தி தோஷம் எல்லாம் போயிரும் அப்படிங்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இப்ப நம்ம வந்து எல்லா நாளும் வீட்டுல நம்மளே சுத்தமா சமையல் பண்ணி நம்மளே சாப்பிட முடியாது. இப்ப நம்ம எங்கேயோ வெளியில போறோம், அங்க போய் ஏதோ ஒரு தோஷம் இருக்குது, எல்லாரும் சுத்தமா சமையல் பண்ணியிருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. இன்னும் கூட எல்லாம் சொல்லுவாங்க, ஹோட்டலுக்குள்ள போய் அந்த சமைக்கிற இடத்த பார்த்தோம்னா அதுக்கப்புறம் யாரும் சாப்பிட மாட்டாங்க அப்படிம்பாங்க. அது போலதான் இருக்கும். அப்ப அந்த மாதிரி அங்க தோஷங்கள் நிறைஞ்சிருக்கும் பாத்தீங்களா. இப்ப நம்ம வந்து அதெல்லாம் பார்த்துட்டோம்னா சாப்பிட மாட்டோங்கிறதுனாலதான் நம்ம வெளியிலேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு வந்துடுறோம். அப்ப அந்த தோஷத்தோட சமைச்சது, அதாவது என்னன்னா சமைக்கணும் அப்படின்னாலே குளிச்சுட்டு வந்துதான் சமைக்கணும். குளிக்காம சமைக்கிற சாப்பாடு தோஷங்கள் நிறைந்தது அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி இப்ப நம்ம ஒரு இடத்துல போய் சாப்பிடுறோம், போயிட்டு உடனே ஏமா நீ குளிச்சுட்டு சமைச்சியாமா அப்படின்னு நம்ம கேட்க முடியுமா? சொன்னா அவங்க எப்படி சமைச்சு வச்சிருக்காங்களோ அதுதான் நம்ம சாப்பிடணும், வேற வழி கிடையாது. அப்ப அந்த மாதிரி தோஷத்தோட சமைக்கப்பட்ட ஒரு சாப்பாடை நம்ம சாப்பிடுறோம் அப்படின்னா இந்த குப்த கங்கையில இந்த ஞாயிற்றுக்கிழமை போய் நம்ம நீராடணும்னா கண்டிப்பா என்ன ஆகும், அந்த தோஷம் விலகும் அப்படின்னு சொல்றாங்க. அத மாதிரி திருடுறதால வர்ற சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது பொருளை திருடுற பழக்கம் இருக்கும். சில குழந்தைங்க கூட இருக்கும். அதாவது அவங்க நல்ல பணக்காரவங்களா கூட இருப்பாங்க. நாங்க இருந்த அந்த ஆத்தூர்ல கூட பாத்தீங்கன்னாக்கா அவ வந்து அவங்க அப்பா எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபாரின்ல இருந்தாங்க. ஆனா அந்த சின்ன பொண்ணு பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல போனாக்கா அந்த செப்பலை திருடுறது, இந்த பேனா திருடுறது, பென்சில் திருடுறது, இது வந்து என்ன சொல்றாங்கன்னா இது ஒரு மனவியாதி அப்படிங்கிறாங்க. சில குழந்தைங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு இது இருக்கும். ஏன்னா அடுத்தவங்க பொருளை நம்ம எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு. இது வந்து அவங்களுக்கு வந்து தெரிஞ்சு அதெல்லாம் செய்யறது இல்ல, தெரியாம அது ஒரு சந்தோஷம். இப்ப அவங்க ஒரு நல்ல பேனா ஒருத்தவங்க அழகா எழுதிட்டு இருக்காங்கன்னா அதை நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். இதை நம்ம திருடக்கூடாதுன்னு அந்த பொண்ணுக்கு தெரியாது, ஆனா நம்ம வச்சுக்கணும், அதனால நம்ம எடுத்துட்டு வந்துடணும் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு திருடுறதுனால வர்ற ஒரு பாவம் இருக்குதுன்னா, தெரிஞ்சே சில பேர் திருடிட்டு போவாங்க. அவங்க நிறைய வச்சிருக்காங்க, நம்ம திருடிட்டு போவோம் கொஞ்சம் அப்படின்னு திருடிட்டு போவாங்க. அந்த மாதிரி வர்ற பாவங்களும் இந்த மாதிரி ஸ்நானம் பண்ணி நம்ம அங்க தீபம் ஏத்தி வழிபடும் போது நமக்கு போகும் அப்படின்னு அழகா சொல்றாங்க. இது வந்து பிரம்மாண்ட புராணத்திலேயே வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை மாசத்துல வர்ற அமாவாசை அன்னைக்கு ஸ்ரீதர் ஐயர்வாள் அப்படின்னு இங்க எங்க சைட்ல இருக்கு. அந்த மடத்துல வந்து பாத்தீங்கன்னா கங்காதேவி வந்து எப்போதுமே வந்து பொங்கி வருவாளாம். இத வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ஸ்ரீதர ஐயர்வாள் வந்து பிண்டம் கொடுப்பாங்கன்னு பாத்தீங்களா, அதை வந்து செய்யறாரு ஒருத்தர். அப்ப செய்யும் போது யாரோ ஒருத்தவங்க வந்து சாப்பாடுலாம் பண்ணி வச்சாச்சு. அப்ப அந்த ஹோமம் செய்யறவங்க யாகம் செய்யறவங்க அவங்க எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க வந்து யாரோ வந்து இந்த மாதிரி எனக்கு சாப்பாடு வேணும்னு கேக்குறாங்க, யாரோ ஒரு பெண்ணு வந்து. அப்ப இவர் என்ன செய்யறாரு, அந்த பூஜைக்கு வச்சிருந்த சாப்பாட்டுல எடுத்து கொஞ்சம் கொடுத்துடுறாரு. இத பார்த்த உடனே அந்த வேதம் பாட வந்தவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, நீ இத மாதிரி எங்களுக்கு நாங்க வேதம்லாம் இது பண்றதுக்கு முன்னாடி சாப்பாடை கொடுத்துட்டதுனால இது தோஷம் உள்ள சாப்பாடு ஆயிட்டு நாங்க இங்க எதுவும் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறோம். அப்ப இவர் என்ன செய்யறாரா, நான் உண்மையிலேயே நான் இவ்வளவு நாள் வந்து நல்ல பக்தியோட நான் எல்லாம் செஞ்சிருந்தேன்னா கங்காதேவியே வந்து என்னோட இதை வந்து ஏத்துக்கணும் அப்படின்னு வேண்டுறாரு. அப்ப பாத்தீங்கன்னா அவங்க வீட்டு கிணறுல வந்து, இப்ப கிணறுல வந்து உள்ளதான் தண்ணி இருக்கும், அப்படியே பொங்கி பிரவாகமா கிணத்தை தாண்டி மேல தண்ணி வந்துச்சாம் அவர் இருக்கும்போது. இப்பயும் இந்த கார்த்திகை மாதத்துல இந்த அமாவாசை அன்னைக்கு இப்பயும் அதே போல தண்ணி வருது. எல்லாரும் வந்து என்ன செய்யறாங்க, அங்க போய் நீராடுறாங்க அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த கார்த்திகை மாசத்துல வர்ற அமாவாசை அன்னைக்கு நம்ம அந்த பூஜையை செஞ்சோம்னா இல்ல வந்து தர்ப்பணம் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பலனும் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை தீபத்தன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 27 நட்சத்திரங்களை மையமா வச்சு அவங்க பெரிய அளவுல தீபாராதனை நடத்துறாங்க, ரொம்ப சிறப்பா நடத்துறாங்களாம். அது வந்து பாக்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும். இத வந்து என்ன சொல்றாங்கன்னா மடக்கு தீபாரணை அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிறாங்க. அதுல அந்த தளத்துல போய் நாமும் வந்து தீபம் ஏத்தி கலந்துகிட்டோம்னா நமக்கு வந்து எல்லா செல்வங்களும் கிடைக்கும், நம்ம ஒரு நல்ல வாழ்க்கை, நமக்கு வந்து ஒரு உயர்வான வாழ்க்கை கிடைக்கும்னா அந்த சமயத்துல நெல்லிக்கனியை வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும். அப்ப அந்த மாதிரி நெல்லிக்கனி கொடுத்தோம்னா நமக்கு ஒரு சிறப்பான வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இத மாதிரி நிறைய, அதாவது தீபம் அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து டெய்லி விளக்கு பொருத்துறது, அதாவது இந்த கார்த்திகை மாசம்னு இல்ல, டெய்லியுமே வந்து நம்ம குடும்பத்துல வந்து இந்த ஒளிங்கிறது வந்தாதான் நம்ம வாழ்க்கையில வந்து முன்னேற்றங்கிறது வரும். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, தீபம் விளக்கு பொருத்திட்டா மட்டும் எல்லாம் நடந்துருமா அப்படின்னு. அப்படி கிடையாது. நீங்க விளக்கு பொருத்துனீங்கன்னா தான் இந்த வெளிச்சம் வந்த பிறகுதான் நம்ம மன இருள் நீங்கும் அப்படிம்பாங்க. ஒளி இருக்கிற இடத்துலதான் சுவாமி வர்றாரு. இப்ப நம்ம பூஜையை சிவ பூஜையே செய்யும் போது பாத்தீங்கன்னா சிவனை மட்டும் வச்சுட்டா அங்க வந்து சிவன் வந்து வரமாட்டாரு. நம்ம எப்ப வந்து விளக்க பொருத்தி அந்த மணியை அடிக்கிறோமோ அப்ப வந்து சுவாமி அங்க வந்துருவாராம். நம்ம ஒளிய பொருத்துறோடனே சுவாமி என்ன செய்யறாரு, சொரூபமா வந்துடுறாரு, ஒளியாக வந்துடுறாரு. அப்ப அந்த தீபங்கிறது அவ்வளவு முக்கியமானது. வாழ்நாள் முழுவதும் ஒரு நேரமாவது, காலையிலயோ இல்ல சாயந்தரமோ உங்களுக்கு எப்ப டைம் கிடைக்குதோ ஒரு நேரமாவது நம்ம என்ன செய்யணும், தீபம் ஏத்து. சில பேர் என்ன சொல்லுவாங்க, நாங்க வந்து நான்வெஜ் சாப்பிடுறோமா, நான்வெஜ் சாப்பிட்றதுனால விளக்கு பொருத்த மாட்டோம் அப்படின்னு. காலையில 6 மணிக்கேவா நான்வெஜ் சாப்பிட்டுருவீங்க? கண்டிப்பா சாப்பிட மாட்டீங்க. எப்படி இருந்தாலும் ஒரு 10 மணிக்கு ஒரு 9 மணிக்காவது போய் வாங்கிட்டு வருவீங்க. அதுக்கப்புறம் மத்தியானம் தான் அந்த நான்வெஜ் சாப்பிட போறீங்க. அப்ப காலையிலே நீங்க நான்வெஜ் சாப்பிடுற ஞாயிற்றுக்கிழமை முக்காவாசி நான்வெஜ் சாப்பிடுறதுன்னு ஒரு வழக்கமா எல்லாரும் வச்சிருக்காங்க. அப்படி ஞாயிற்றுக்கிழமையா இருந்தா கூட இங்க காலையிலே தீபம் பொருத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்ப அந்த அந்த இது இல்லாம போயிரும். அப்போ ஒரு நேரமாவது என்ன செய்யணும், ஒரு வீடு நம்ம செல்வ செழிப்பா இருக்கணும், எல்லா ஆரோக்கியங்களும் நமக்கு இருக்கணும், எல்லாமே நமக்கு நிறைவா கிடைக்கணும் அப்படின்னா தினமும் என்ன செய்யணும், விளக்கேத்தணும், தீபம் ஏத்தணும். அந்த கார்த்திகை மாசங்கிறது ரொம்ப சிறப்பானது. கார்த்திகை மாசத்துல வந்து மாலையில தீபம் ஏத்துறது, அதே மாதிரி மார்கழி மாதத்துல காலையில தீபம் ஏத்துறது ரொம்ப சிறப்பானது. அதனால இதை கேட்டுக்கிட்டு இருக்கவங்க, இதுக்கப்புறம் இந்த பதிவு வந்த பிறகு பாக்குறவங்க எல்லாருமே என்ன செய்யணும், அடியார் பெருமக்களா இருந்தாலும் சரி, சாதாரணமா எம்பெருமான வணங்குறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே என்ன பண்ணணும், தீபம் ஏற்றி வணங்கணும்னு சொல்லி என்னோட உரையை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
நல்லக விளக்கது நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம்.
கேக்குதா?
சிவாய நம. கேக்குது.
முடிச்சிட்டீங்களா? சிவசிவா. முடிக்கவே தெரியல. அப்படியே போய் மறந்து உள்ள போயிட்டேன், வேற ஒண்ணும் இல்ல.
சரி சரி. சிவாய.
கேள்வி என்ன கேள்வி கேட்கலாம். சந்திரா மேடம், முருகன், அனுராதா, பிரியா, கேள்வி இருக்கா?
முருகன் வந்திருக்கீங்க.
கேள்வி இல்ல, கேள்வி ஹலோ, கேள்வி வராத அளவுக்கு அவங்க ஏகப்பட்ட தகவல் சொல்லிட்டாங்க. அதுல எவ்வளவு நாங்க ஃபாலோ பண்ண போறோம் தெரியல.
சிவ சிவா. முடிந்த வரைக்கும்.
என்ன என்ன ரிசல்ட் புண்ணியம் வந்து அது மேடம் தான் சேரும். அது
சிவ சிவா.
எவ்வளவு இன்ஃபர்மேஷன் மேடம் நீங்க, அப்பா மலைப்பா இருக்கு எனக்கு. எப்படி கடகடம் 1 ஹவர்ல பேசி தள்ளிட்டீங்க.
அம்மா வந்து சொல்லணும்னு நினைச்சா எவ்வளவு சொல்லலாம்.
சிவ சிவா.
இதே போதும் எங்களுக்கு. இதுல வந்து எத்தனை படம் போறோம்னு தெரியல. இப்போதைக்கு போதும், அடுத்த வருஷம் பாத்துக்கலாம். இதை ஒழுங்கா ஃபாலோ பண்ணா போதும். எவ்வளவு தகவல்களை முடிஞ்ச அளவுக்கு பண்ணுவோம். ரொம்ப நன்றி மேடம், நீங்க இன்னைக்கு லைன்ல வந்ததுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப நன்றிமா, ரொம்ப கண்டிப்பா. எதையாவது நம்ம ஒண்ணு செஞ்சா கூட போதும் மேடம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ஆமா. இவ்வளவு இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு தகவல் கொடுத்ததுக்கு வந்து நாங்க ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம் உங்களுக்கு.
ரொம்ப நன்றிம்மா.
ரொம்ப ரொம்ப நன்றி.
வணக்கம் மேடம்.
நம்ம திருச்சிற்றம்பலம் நம்ம அடியார் பெருமக்கள்ல வந்து எப்படி சொல்றது அப்படின்னா, ரொம்ப ரொம்ப நன்றி. சிவாய் நம்ம திருச்சிற்றம்பலம் முடிச்சுக்கலாம்.
சிவாய நம.